கிருஷ்ணகிரி மாவட்டம் சூலூர் காட்டு பகுதியிலிருந்து ஊருக்குள் புகுந்த காட்டு யானைகளை வெடி வெடித்து வனத்துறையினர் காட்டுக்குள் விரட்டி அடித்தனர். சூளகிரியை அடுத்த போடூர் பள்ளம் காப்புக்காடு பகுதியிலிருந்து வெளியேறிய காட்டு யானை கூட்டம் அந்த பகுதியில் தனித்தனியே புகுந்து அட்டகாசம் செய்து வருகின்றன. இந்நிலையில் காப்பு காட்டிலிருந்து வெளியேறிய முப்பத்து ஐந்திற்கும் மேற்பட்ட யானைகள் விளை நிலங்களை துவம்சம் செய்ய தொடங்கின. மிடுதை பள்ளி குளத்தில் ஆட்டம் போட்ட யானைகள் ஒரே இடத்தில் ஐந்து மணி நேரத்திற்கும் மேலாக முகாமிட்டன. போலீசாரும் வனத்துறையினரும் இணைந்து யானை கூட்டத்தை காட்டுக்குள் விரட்டி அடித்தனர். பட்டாசு வெடித்தும் தீப்பந்தம் காட்டியும் யானைகள் விரட்டப்படுவதை வேடிக்கை பார்க்க அப்பகுதி மக்கள் அங்கு குவிந்தனர். விரட்டி அடிக்கப்படும் யானைகள் காட்டுப்பகுதியிலிருந்து மீண்டும் மீண்டும் வெளியேறி விளை நிலங்களை நாசம் செய்வதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர்.